அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மக்களுக்கு இப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலை. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி முடிஞ்ச உடனே குரு பெயர்ச்சி மே மாதம் பதினொன்றாம் தேதி வருது. அப்போது அந்த ராகுவுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது, கேதுவுடைய பெயர்ச்சி சரியில்லை, குருவுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது. இது இப்படி நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு பெயர்ச்சி நல்லா இல்லை, கேது பெயர்ச்சி அதை விட மோசமாக இல்லை, குரு பெயர்ச்சி நல்லா இருக்கு. அப்போ இது எப்படி அவங்க கன்க்ளூஷன் ஆகிருக்கும்? இல்லை மூணு கிரகமுமே நமக்கு சரியில்லை, அப்போ நமக்கு எப்படி கன்க்ளூஷனாக இது எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக இதுதான் உங்களுக்கான நிலைப்பாடு, இதுதான் உங்களுக்கு நடந்தே தீர வேண்டிய விஷயம், அதனால் இதை செய்தால்தான் உங்களுக்கு நன்மை, அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய ஒரு பரிபூர்ணமான என்ன கன்க்ளூஷன், என்ன ஒரு முடிந்த முடிவு என்னங்கிறத விரிவாக பார்ப்போங்க. வரிசையாக பார்க்கும்போது முதல்ல இதில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது ராகு கேது குரு மாற்றத்தில், என்னென்ன மைனஸ் இருக்குது, இதெல்லாம் கவனிச்சுக்கணும். நல்லா கவனிங்க. முதல்ல ப்ளஸ்ஸுங்கிறது உங்களுக்கு குரு தான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி சரி கிடையாது. அதே மாதிரி வந்து குரு ரொம்ப முக்கியமானவர். குரு ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இப்போ குருவை பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காரு. பரிபூர்ணமான அனுகிரகம் தர முடியாத ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டாரு. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னாங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு யோக பலனை தருது, ஒரு நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலையை தருது, உங்களுடைய மனோரதங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அபிலாசை பூர்த்திகளை தருது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சரி, இதில் எதுலெல்லாம் உங்களுக்கு ஒரு மைனஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய கேது ஒரு மைனஸ். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள். இதில் கவனிச்ச கொள்ளினாலும் ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்கு. ஏழில் இருக்கக்கூடிய ராகு ஒரு ப்ளஸ் இருக்கு, என்னங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல கேதுவினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன். ஜென்மத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய உறவினர்களினுடைய அவங்களுடைய அணுகுமுறையில் சில விரிசல்கள் ஏற்படலாம். ஆனால் அதில் கவனமாக இருக்கணும். நீங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட பேச்சுவார்த்தை பண்ணும்போதோ அல்லது உங்களுடைய நண்பர்கள்ட்ட ஏதாவது அலாவலை கொள்ளும் போதோ கொஞ்சம் ரொம்ப கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்கணும். சில வார்த்தைகளை பேசும்போதும் முன்னையும் பின்னையும் யோசித்து அதை நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது. அது ஒரு முக்கியம். அடுத்ததாக ஒரு இந்த இந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய விஷயத்துக்கு நீங்கள் பேசும்போது முன்ன இந்த பின்னாடி இதனால என்ன ஆகுங்கிற ஒரு முன் விஷயத்தையும், அதுமாதிரி இதுக்கு பின்னாடி பின்னாடி வந்து என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குங்கிறதையும் சோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. அது உங்களுக்கு நல்லதாக நடக்குங்க. அடுத்ததாக இந்த ராகுவினால் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.
அதே மாதிரி இதில் நல்லது என்ன அப்படின்னா, குரு பகவான் பதினோராம் பாவத்திலிருந்து ராகுவை பார்க்கறாரு. அதனால ஒரு நன்மை இருக்கு. அந்த குரு பார்வையினால் என்னென்ன நன்மைங்கிறத பார்க்கும்போது அந்த இடத்துல என்னென்ன ராகுவை பார்க்கறதுனால நன்மைங்கிறத விலாவரியாக பார்ப்போம். இப்போ இப்போ இன்னொரு நல்ல விஷயம் என்ன சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கிரக சஞ்சாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் இந்த குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி மாற்றத்தினுடைய இந்த ஒரு வருட காலத்தில் ஒரு நல்ல அற்புதமான பிளேஸ்லாம் வராரு. எப்பன்னு கவனிச்சிங்கன்னா, சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மத்தில் செல்லக்கூடிய ராசி, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் போறார். அது எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதம் இது நடக்குதுங்க. ஆக அந்த சமயத்தில் உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் பாவத்துல சூரியன் போறார். இதே குரு மாற போறதுல, ராகு மாற போறதுல, கேது மாற போறதுல, ஆனால் இந்த சூரியன் மட்டும் மாறுறாரு உங்களோட அஞ்சாம் பாவத்துல இந்த சமயத்துல. அப்போ அஞ்சாம் பாவத்துல செல்றது எப்பன்னா டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போ ஒரு யோக பலன் உங்களுக்கு இருக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா உங்களோட ராசிநாதன் உச்ச பலம் பெறுகிறார். அது எப்பன்னா ஒன்பதாம் பாவத்துல உச்சமடைகிறார். அது எப்பன்னு கேட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் மே மாசம் அந்த சமயத்துல உங்க ராசிநாதன் உச்சமடைகிறார். அதனால இந்த ஆறு மாத காலங்கள் சிம்ம ராசி ஆகிய உங்களுக்கு அமோக வளர்ச்சிகள் இருக்கு. மாற்றமல்லாதபடியான நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் இருக்கு. இதனால இந்த ஆறு மாசத்தை நீங்க நல்லா பயன்படுத்திங்க. இது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த ஆறு மாசத்தை நல்லது ஒரு முக்கியமான குறிப்புகள் இருக்கு, கவனிச்சுங்க. அதே மாதிரி இந்த ஆறு மாசத்துல ரொம்ப நாளா நீங்க குழந்தை வேணும்னு வேண்டிட்டு இருந்தீங்களா, குழந்தை பிறக்கும். ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்குன்னு வேண்டிக்கிட்டு இருக்கீங்களா, கல்யாணம் நடக்கும். ஒரு உயர் பதவி கிடைக்கணும், ஒரு பெரிய அங்கீகாரம் எனக்கு கிடைக்கணும், எனக்கு ஒரு முதன்மைத்துவமான ஒரு நிலைப்பாடு ஏற்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் உங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு முக்கியமான ஒரு என்னது அப்படின்னா குருவினுடைய பார்வை தாங்க. இந்த குருவினுடைய பார்வை, இந்த நான் சொன்ன பாருங்க, எதனால அந்த அஞ்சாம் பாவத்துல சூரியன் வரும்போது உங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னா, அஞ்சாம் பாவத்துல வரும்போது குரு ஏழாம் பார்வையாக அங்க பார்க்கிறார். அதுதான் அந்த டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் உங்களுக்கு ஒரு யோகத்தை தருது. பொதுவாகவே உங்களுடைய அஞ்சாம் பாவத்தை குரு பார்க்கிறார். அதற்கு சம சப்தம பார்வை அப்படின்னு பேரு. ஒன் எயிட்டி டிகிரியில அவர் பார்க்குற பார்வைங்க. இந்த ஒன் எயிட்டி டிகிரியில் அவர் பார்க்கக்கூடிய விஷயம் இதனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அஞ்சாம் பாவம் உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பா அவர் ஏழாம் வீட்டை பார்க்கறது வந்து உங்களுக்கு அது அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவங்கிறது குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது, தெய்வ வழிபாட்டிலே வெற்றியை தரக்கூடியது, நெக்ஸ்ட் ஜெனரேஷனை உருவாக்குவது. நீங்க உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது ஓகே, உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கு, அவங்க குழந்தையை பிறக்கிறது. அல்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது. இல்லை அவங்களுடைய பருவமான காலத்துல இருக்காங்க, அவங்களுக்கு வயசுக்கு வர்றது, ருதுவாகணும், அவங்களுக்கு ஒரு முதிர்ச்சி நிலை வரணும், அது மாதிரியான ஒரு அடுத்த நிலைக்கு அவங்களுடைய ஒரு ப்ரொமோஷன் ஏற்படுறது எல்லாமே அஞ்சாம் பாவங்க. அதனால அந்த அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால, அந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள் சிம்மராசி ஆகியவங்களுக்கு நடக்கும். இது ஒரு பெரிய விஷயம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா குரு பகவானுக்கு இந்த முதல் சொன்னது சமசப்தம பார்வை, அடுத்தது ரெண்டு விசேஷ பார்வை இருக்கு. அது வந்து அஞ்சாம் பாவத்தை பார்க்கறது, ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறது. இப்ப குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக பார்க்கறது உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு மூணாம் பாவமா மாறிடுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு, அதாவது மூணாம் பாவமான உங்களுக்கு என்னன்னா சகோதர சகோதரிகள் ரொம்ப நாளா அவங்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஏதாவது சண்டை இருக்கு, அவங்களுக்கு எனக்கும் சொத்து பிரிக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அல்லது வந்து எங்களுக்கு சொத்தை ஆல்ரெடி பிரிச்சுட்டோம், எனக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க, அவங்க நிறைய எடுத்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது மன சங்கடங்கள் இருக்கு, ஏதோ குடுக்கல் வாங்கல் இருக்குன்னா இந்த சமயத்துல அதையெல்லாம் தெளிவாக உட்கார்ந்து பேசி நல்ல சுமூகமாக ரெண்டு பேருக்கும் சமரசமாக இருக்கும்படியாக நீங்க பேசி தீர்த்து கொள்ளுவீங்க. அல்லது வேற ஏதோ தொழில் போட்டி இருக்கு, உங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ளேயோ அக்கா தங்கச்சிக்குள்ளோ தொழில் போட்டி இருந்தாலும் கூட அது எல்லாம் சுமூகமாக மாறிடுங்க வரக்கூடிய காலத்துல. எதனாலனா மூணாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால, மூணாம் பாவங்கிறது சகோதர ஸ்தானம், அதே மாதிரி தைரிய ஸ்தானம், நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஸ்தானம், இது எல்லாமே நடக்கும். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா தான் முன் சொன்ன அந்த யோகம், ராகு உங்களோட ஏழாம் பாவத்துல இருக்கார் இல்லையா ராகு, அவரை குரு பார்க்கிறாரு. இந்த ஏழாம் பாவத்தை, உங்களுடைய ஏழாம் பாவத்தை குரு பார்க்கறது தாங்க உங்களுக்கு ஒரு பெரிய யோகம்னு சொல்லலாம். எதனால அப்படி சொல்றேன்னு கவனிச்சிங்க அப்படின்னாங்க, இந்த ராகு பகவான் ஏழாம் பாவத்துல இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு கிரகண அமைப்பை கொடுக்கக்கூடியது. ஒரு சூரியனு, சந்திரனு, ராகு, கேது, இந்த நாலு கிரகமும் ஒரே ஒரு கோட்டில் இருக்காங்கன்னு வச்சுப்போம். சூரியனுடன் ராகு, கேதுவுடன் சந்திரன், இது சேர்ந்து ஒரு இடத்துல நானா கிரகணம் இருக்கும். எளிமையான ஒரு கணக்கு இதுன்னு வச்சுங்க. இப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து கேதுவோட இருக்காங்கல்ல, ராகுவோட இருக்காங்களா, அன்னைக்கு ஒரு கிரகணம் நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காலத்துல இந்த சமயத்துல உங்களுக்கு என்னமான ஒரு விஷயம் இருக்குன்னா, உங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஏன்னா அந்த ராகு ஏழுல இருக்கிறதுனால. அதை உங்களுக்கு யாரு ரிலீஸ் பண்ணி விடுறாருன்னா குரு தான் ரிலீஸ் பண்றாரு. ஏன்னா அந்த குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக அவருடைய பார்வை இப்படி இருக்கிறதுனால அது எல்லாமே உங்களுக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. அதனால இந்த கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய அந்த கிரகண பார்வையினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை பரிபூரணமாக நிவர்த்தி செய்பவர் உங்களுக்கு குரு பகவான் தான். அதனால குரு பகவான் தான் உங்களுக்கு இந்த சமயத்துல பதினொன்னாம் இடத்துல இருந்து ஆபத் பாண்டவராக அநாத ரட்சகராக சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்காரு. அதனால கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், வம்ச அபிவிருத்தி ஏற்பட வேண்டியவங்களுக்கு நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும், பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதனுடைய முடிந்த ஒரு முடிவாக நான் உங்களுக்கு தெளிவாக விறுவிறுன்னு சொல்றேன். முதல்ல கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு உறவினர்களுடன் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக அவசியம். அடுத்ததாக கவனிச்சீங்கன்னா பதினொன்றுல இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும், நல்ல ஒரு வெகுமதிகள் ஏற்படும். அதே மாதிரி வந்து நல்ல முன்னேற்றமான செயல்பாடுகளே நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அதே மாதிரி ஏழாம் பாவத்துல ராகு இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவர் அவங்களுடைய உடல் நலத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்க. அடுத்தது மூணாம் பாவத்தை ஏழாம் பாவம், அடுத்தது வந்து அஞ்சாம் பாவம் உங்களுடைய இதெல்லாம் வந்து குரு பார்க்கறதுனால ரொம்ப நாளா திருமணமாகாம இருக்கிறவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை இல்லாமல் இருக்கணும் குழந்தை பிறக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். குடும்பத்துல சில சச்சரவுகள் இருந்தாலும் பேசி தீர்த்து எல்லாம் ஒண்ணு கூடியா இருந்து நல்லபடியாக மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான நல்ல ஒரு விஷயத்தை இப்போ அந்த குரு பகவானுடைய மாற்றம் ஏற்படுதுங்க. சரி, இந்த சமயத்துல நீங்க என்ன செய்யணும்னா சனி பகவானை வணங்க வேண்டும். உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய நிலைப்பாடு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. அதனால சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரை விடாம சனிக்கிழமை சனிக்கிழமை வெத்தலை மாலை வாங்கி சாத்திட்டு வாங்க. நல்ல பலனை பரிபூர்ணமாக வழங்குவார் சனி பகவானும் ஆஞ்சநேயரும் சிம்மராசியாகிய உங்களுக்கு. சிவாய நமக.